தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாநில பொதுக்குழு கூட்டம் நெல்லை பாளையங்கோட்டை KTC நகர் மாதா மாளிகையில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாநில மண்டல மாவட்ட நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் மாண்புமிகு மாநில தலைவர் vikramaraja அவர்களுக்கு மேல தாளத்துடன் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் 41வது Vanigar தின மாநில மாநாட்டை மதுரையில் Vanigar விடுதலை முழக்க மாநாடாக நடத்த வேண்டும். இந்த மாநாட்டில் மாநாடு முழுவதிலும் இருந்து 7 லட்சம் வணிகர்கள் பங்கேற்க வேண்டும். வணிக உரிமம் பெறுவதற்கோ புதுப்பிக்கவோ கட்டிட உரிமையாளர்கள் நடப்பு சொத்து வரி ரசீது கட்டாயம் என அறிவித்திருப்பது வாடகை கட்டிடத்தில் வியாபாரம் செய்வதற்கு சிரமத்தை ஏற்படுத்துகிறது. இதற்கு மாநில அரசு நகராட்சி நிர்வாகம் மூலம் சுமூக தீர்வு காண வேண்டும். 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை வணிக உரிமம் புதுப்பிக்கும் நடைமுறைக்கான அரசாணை வெளியிட வேண்டும். தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை தயாரிப்பு நிலையத்தில் தடுக்க மத்திய மாநில அரசுகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். கொப்பரை தேங்காய் விலை சரிந்து வருகிறது. இந்நிலையில் ரேஷன் கடைகளில் பாமாயிலுக்கு பதில் உள்நாட்டில் தயாரிக்கப்படும் தேங்காய் எண்ணெய் விநியோகிக்க நடவடிக்கை எடுத்திருப்பதாக தமிழக அரசு அறிவித்திருப்பது வரவேற்புக்குரியது. அதனை உடனடியாக நடைமுறைக்கு கொண்டு வந்து தென்னை விவசாயிகள் பயன்பெற நடவடிக்கை எடுக்க வேண்டும். வணிகர்களுக்கு ஏற்படும் GST சம்பந்தமான பிரச்சினைகளை தவிர்ப்பதற்கு 11 பேர் கொண்ட சிறப்பு கமிட்டி ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. Vanigar TV செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் அசோக்குமார் உடன் நெல்லை செய்தியாளர் பூபதி.
தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் இந்த பொதுக்குழுவிலே பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறோம். குறிப்பாக வருகின்ற மே 5 மாநில மாநாடு, 41வது மாநில மாநாடு மதுரையில் Vanigar விடுதலை முழக்க மாநாடாக நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டில் பல லட்சம் வணிகர்கள் குவியிருக்கிறார். அதற்கே தென் மாவட்டத்தை சார்ந்து இந்த திருநெல்வேலியிலே போடப்பட்ட பொதுக்குழு பல்வேறு தீர்மானங்களை மேடையிலே நிறைவேற்றியிருக்கிறோம். குறிப்பாக ஸ்மார்ட் சிட்டி என்ற அடிப்படையில மாநகராட்சி நகராட்சிக்கு உட்பட்ட மார்க்கெட் கடைகளை அகற்றிவிட்டு அங்கு இருந்த ஏற்கனவே கடை நடத்தியவர்களுக்கு கடை தருவோம் என்று வாய் மூலமாக உத்தரவிட்டு இப்பொழுது ஏலம் என்ற பெயரில அங்கு கடை நடத்தியவர்கள் நடு தெருவுக்கு வந்திருக்கிறார்கள். ஆகவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இவர் கனிவான பார்வைக்கு எடுத்துச் செல்ல இருக்கிறார். இதே நிலை நீடிக்க கூடாது. ஏற்கனவே தொழில் நடத்தியவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரசு தரப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இருக்கிறோம். மாநகராட்சியிலே கட்டிட உரிமையாளர்கள் லைசன்ஸ், அந்த தொழில் வரி கட்டினால்தான் லைசன்ஸ் தருவோம் என்பது அறிவித்ததை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த நிலை ஏற்பட்டால் தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டுவிடும். அதையும் தாண்டி கடை காலி செய்யக்கூடிய நிகழ்ச்சிக்கு கட்டிட உரிமையாளர்கள் அதை பயன்படுத்துவார்கள் என்பதை உடனடியாக இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகர் பேரவை வலியுறுத்துகிறது. பல்வேறு GST, உணவு பாதுகாப்புத்துறை சட்டங்களை ஆய்வு செய்வதற்காக 11 பேர் கொண்ட குழு கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலை தீர்க்கப்படவில்லை என்று சொன்னால் வருகின்ற மே 5 மாநில மாநாட்டிலே எங்களுடைய போராட்ட தேதியை நாங்கள் அறிவிக்க இருக்கிறோம். போராட்டம் தமிழகம் சார்ந்திருக்கும், டெல்லி சார்ந்து இருக்கும். மத்திய அரசினுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு டெல்லியிலும் போராட்டம், தமிழக அரசு நிறைவேற்றக்கூடிய வகையில் தமிழகத்திலும் போராட்டம் என்பதை தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு முன்னெடுத்திருக்கிறது. அதாவது மத்திய அரசிடம் பல்வேறு எதிர்ப்புகளை தெரிவிச்சிருக்கிறோம். நேற்று கன்னியாகுமரி கூட்டத்திலே டெல்லிக்கு 10,000 வணிகரை திரட்டி சென்று புதிய அரசு பொறுப்பேற்றவுடன் எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு மாபெரும் போராட்டத்தை கையில் எடுக்க இருக்கிறோம் அறிவிச்சிருக்கிறோம். கண்டனம் என்பது நாங்கள் அரசியல் கட்சிகள்ல வணிகர்கள் சார்ந்தவர்கள். ஒரு பிரதமருக்கு வருகிறார், அவர்கள் வருக வரவேற்கிறோம், அதில் மாற்று கருத்து இல்லை. எங்களுக்கு கார்பரேட் கம்பெனிக்கு ஆதரவாக மத்திய அரசு செயல்படுவதாக ஒரு வணிகர் மத்தியிலே ஒரு சரியான அதிர்ச்சி ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. அந்த எதிர்விளைவுகளை சந்தித்து எங்களை அழைத்து பேசி தீர்வு காணவில்லை என்று சொன்னால் அது தேர்தலிலே கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதை தெரிவித்துக்
நான் மோடியை சந்திக்கிறதுக்கான
வாய்ப்புகளை நான் கேட்டிருக்கிறோம். விரைவாக நேரம் ஒதுக்கி தருவதாக உறுதியளித்திருக்கிறார்.
கேட்டு போய் பிரதானமான கோரிக்கை.
பிரதானமான கோரிக்கை என்பது GST வரி விதிப்பிலே 2017 சட்டம் நிறைவேற்றுகின்ற பொழுது அங்கே அதிகாரிகளுக்கே சட்டத்தினுடைய இடர்பாடுகள் தெரியாது. அங்கு சர்வேரும் சரியாக வேலை செய்யவில்லை. ஆனால் இன்று 3 ஆண்டுகளுக்கு இந்த குளறுபடிகளை எடுத்து பல லட்சம் ரூபாய், பல கோடி ரூபாய் வியாபாரிகள் அபராதம் கட்ட வேண்டும் என்பதை மத்திய அரசு, மாநில அரசு 2017 இருந்து 2020 வரை அந்த சட்டத்தில் எவ்வித குளறுபடிகளையும் கையில் எடுக்கக்கூடாது என்பதை வலியுறுத்த இருக்கிறோம். அதே போன்று உணவு பாதுகாப்பு தரநிலை சட்டம் இந்திய வணிகர்கள் வாழுகின்ற வகையில் சட்ட திருத்தம் வேண்டும் என்பதை வலியுறுத்த இருக்கிறோம்.
இந்த மாதிரி
அரசை கண்டித்து 10,000 வணிகர்களை திரட்டி சென்று டெல்லியிலே போராடுவது என்பதை அறிவிக்கிறோம்.
பாராளுமன்ற தேர்தல் வந்து அதுல ஏதாவது.
பாராளுமன்ற தேர்தல் முன்பாகவே எங்கள் ஆய்வு கமிட்டிகள் 11 பேர் கொண்ட போராட்டக்குழு கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. அவர் வழிகாட்டுதல் அடிப்படையில மத்திய அரசு மாநில அரசுகளை சந்திப்பது, முறையிடுவது, முறையை அவர் நிறைவேற்றவில்லை என்றால் போராட்ட தேதி அறிவிப்பது.